நாடாளுமன்றத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனை விமர்சனம் செய்த திமுக எம்பி டி.ஆர். பாலு பொது இடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அண்ணாமலை, நாடாளுமன்றத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகனை தகுதியற்றவர் என கூறிய திமுக எம்பி டி.ஆர். பாலுவிற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், டி.ஆர். பாலு எல் முருகனிடம் பொது இடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
பாராளுமன்றத்தில் ஒரு மூத்த உறுப்பினர் பேசுற பேச்சா? ஒரு அமைச்சர் தன்னுடைய துறை சார்ந்த கேள்விக்கு பதில் அனுப்பிச்சார், பதில் சொல்லிட்டு இருந்தாருன்னா அவரை பார்த்து இந்த மாதிரி கேவலமா பேசுவீங்களா? அதனால் இது வாய் கொழுப்பு மட்டுமல்ல, இது ஆணவத்தினுடைய உச்சம். இது ஆணவத்தினுடைய உச்சம் மட்டுமல்ல, தோல்வியினுடைய அறிகுறி. அதனால் தமிழக சகோதர சகோதரிகள், அதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு திமுகவுடைய மூத்த தலைவர்களுக்கு, எம்பிக்களுக்கு எந்த அளவுக்கு பாருங்க ஆணவம் வந்திருக்கிறது. அமைச்சரை பார்த்து அன்பிட், பாலிடிக்ஸ்ல ஃபிட் அன்பிட் என்னங்க? மக்கள் முடிவு பண்றதாங்க ஃபிட் அன்பிட். மக்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயா பார்த்து நீங்க அன்பிட்டுங்களா? படிக்கிறவங்க அன்பிட்டா? என்ன உங்களுக்கு இலக்கணம் என்ன? What is your குறியீடு, இண்டெக்ஸ் என்ன? ஃபிட் அன்பிட்டுக்கு பதில் சொல்லணும். அதனால் இது கடுமையான கண்டனங்கள் மட்டுமல்ல, இதனுடைய விளைவுகளை நிச்சயமாக டி.ஆர். பாலு அவர்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். எல்லா இடத்திலும் எங்களுடைய கட்சி நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய கட்சி நண்பர்களுக்கு சொல்லி இருக்கின்றோம், டி.ஆர். பாலு அவர்கள் எங்க வந்தாலும் கருப்பு கொடி காட்டும், எங்க போனாலும் விட மாட்டோம். அவர் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும், பகிரங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் டி.ஆர். பாலு நாங்க விட மாட்டோம். அதனால் முருகன் அவர்கள் காலைல போன்ல பேசினாங்க, ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க.